பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புவியியல் பாடத்தில் 13ஆம் ஆண்டு தரத்திலே படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு விசேடமாக பிராந்திய அமைப்புகள் தேர்ச்சி 12 பிராந்திய அமைப்புகளின் வகிப்பங்கினை பரிசீலித்து பிராந்திய ஒத்துழைப்புக்காக விழிப்புணர்வுடன் செயற்படுவார். இந்த தேர்ச்சியிலே பிராந்திய அமைப்புகள் என்றால் என்ன என்று பார்ப்பதோடு முக்கியமாக சார்க் பிராந்தியத்தை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே பிராந்திய அமைப்புகள் உலகின் பல்வேறு பிரதேசங்கள் குறித்தான புவியியல் ரீதியில் பெரும்பாலும் ஒத்த இயல்புகளை கொண்ட பிரதேசங்கள் பிராந்தியம் என அழைக்கப்படும். உதாரணமாக ஆசியன், அதே போன்று எங்களுக்கு குறிப்பிடலாம் தெற்காசிய நாடுகளின் பிராந்திய அமைப்பு சார்க் அமைப்பினை எங்களுக்கு குறிப்பிடலாம். அந்த வகையிலே சார்க் அமைப்பு என்று வரும்போது South Asian Association for Regional Cooperation SAARC, தெற்காசிய நாடுகளின் பிராந்திய ஒத்துழைப்புக்கான அமைப்பே சார்க் என அழைக்கப்படும். 1980களில் வங்களாதேசத்துடைய ஜியாவுர் ரஹ்மானுடைய சிந்தனையில் தோன்றிய ஒரு விடயமே இந்த சார்க் அமைப்பு. 1985 12 8ஆம் திகதி தான் இந்த அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. இந்த அமைப்பிலே பிரதான நாடுகளாக 1985 டிசம்பர் 8ஆம் திகதி தோற்றுவிக்கப்பட்ட பங்களாதேஷின் டாக்கா நகரிலே உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட அங்கத்துவ நாடுகள் பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, இலங்கை, மாலைதீவு, நேபாளம், பாகிஸ்தான். இந்த அமைப்பு 1983 வளைய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களின் ஆரம்ப மட்ட கலந்துரையாடலின் போதே ஒத்துழைப்பு வழங்குவதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்ட துறைகளாக டில்லி பிரகடனம் கூறப்படுகின்றது. அந்த பிரகடனத்திலே விவசாயம், கிராமிய அபிவிருத்தி, தொடர்பாடல், காலநிலையியல், சுகாதார குடிசன நடவடிக்கைகள், போக்குவரத்து, தபால் சேவை, விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும், விளையாட்டு, கலை, கலாச்சார நடவடிக்கைகள் போன்ற அம்சங்களிலே நாங்கள் கவனம் செலுத்துவோம் என்ற அடிப்படையிலே தான் இந்த அமைப்பு வளர்ச்சியடைந்தது. எனவே சார்க் அமைப்பு சம்பந்தமாக மாணவர்கள் பொதுவாக இதனுடைய அறிமுகத்தை தெரிந்திருக்க வேண்டும். வேறு நாடு, இந்த சார்க் நாடுகளுடைய பிரதான நோக்கங்கள், இந்த அமைப்பின் நோக்கங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும். அதே போன்று இந்த நாடுகள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சினைகள், இந்த நாட்டுகளிலே இருந்து இலங்கை போன்ற நாட்டுக்கு, எமது நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய சாதக பாதகங்கள் போன்றவற்றை தெரிந்திருப்பது அவசியமாகும். அந்த வகையிலே நாங்கள் இன்னும் மேலதிகமாக சார்க் அமைப்பு தொடர்பாக தெளிவு பெறுவதென்றால் GDP எங்களுக்கு தெரியும். ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியிலே 5.2 ட்ரில்லியன் என்ற இந்த அமைப்பு பெற்றுள்ளது.
அதே நேரம் இந்தியா அதனுடைய முதலாவது தரத்திலே GDP அந்த பொருளாதார மேம்பாட்டிலே முதலாவது இடத்திலே இந்தியா காணப்படுகின்றது. US dollar 3.6 trillion. அடுத்ததாக பங்களாதேஷ், பாகிஸ்தான், அந்த ஆர்டரிலே இலங்கை அமெரிக்க டாலர் 89 பில்லியன். இறுதியாக பூட்டான் காணப்படுகின்றது புதிய தரவின்படி. அதே நேரம் இந்த நாடுகளை நாங்கள் உலக படத்திலும் சரியான முறையிலே குறிப்பதற்கு பழக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையிலே எங்களுக்கு தெரியும், இந்த நாடுகளுடைய தேசப்படத்தின் அடிப்படையிலே மாணவர்கள் இவர்கள் இந்த நாட்டினுடைய அமைப்பை மிகச் சரியாக குறிப்பதற்கு தெரிந்திருக்க வேண்டும். குறிப்பாக இந்த லான்ச் இவங்களுடைய இந்த தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்புடைய அந்த சின்னம் இரு கைகளுக்கு மத்தியிலே 7 பந்தங்கள் அல்லது 7 நெருப்பு சுடர்கள் காணப்படுவதை எங்களுக்கு பார்க்கலாம். அது பிற்பட்ட காலத்திலே 8ஆக மாறுகின்றது. அதாவது இருக்கக்கூடிய நாடுகளிலே ஆப்கானிஸ்தான் இந்த சுடரிலே ஒரு நாடாக 2007 14வது சாக் மாநாட்டிலே ஆப்கானிஸ்தானும் இந்த பிராந்தியத்திலே சேர்த்து கொள்ளப்படுகின்றது. இந்த பிராந்தியத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், இந்த பிராந்தியத்துடைய உலகத்துடைய சனத்தொகையிலே உலகிலே காணப்படக்கூடிய 8.1 பில்லியன் சனத்தொகையிலே 44% இந்த பிராந்தியம் கொண்டுள்ளது. அந்த வகையிலே இந்தியா இந்த சனத்தொகை அடிப்படையில் இந்தியா தான் அதிகூடுதலாக காணப்படக்கூடிய நாடாக காணப்படுகின்றது. இந்த நாட்டுடைய விசேடமாக பார்ப்பதென்றால் கல்வி அறிவு மாலைத்தீவு, இலங்கை போன்ற நாடுகள் கூடுதலாக காணப்படுவதை பார்க்கலாம். தனிநபர் வருமானம் என்று பார்க்கும்போது பங்களாதேஷ், இந்தியா முன்னணியிலே இருக்கக்கூடியதாக எங்களுக்கு கண்டுகொள்ளலாம். இந்த பிராந்தியத்துக்கென்று ஒரு தேசிய கீதம் காணப்படுகின்றது. அந்த தேசிய கீதத்தை இயற்றியவர் இலங்கையைச் சேர்ந்த சிசிலின் ஜெயக்கொடி என்பவர். அதே போன்று இலங்கை நாட்டிலே பசுமை பல்கலைக்கழகம் பிட்டிப்பன ஹோமாகமையிலே இருக்கக்கூடிய பிட்டிப்பன என்ற இடத்திலே அமைக்கப்பட்டு வருகின்றதை குறிப்பிடலாம். ஆசிரியர்கள் சாக் அமைப்புடைய ஆசிரியர்கள் வள நிலையமாக மீப்பேயிலே இருக்கக்கூடிய ஆசிரியர் வள நிலையத்தையும் எங்களுக்கு இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி கொள்ளலாம். எனவே அன்பின் மாணவர்களே, இந்த சாக் அமைப்பு நாங்கள் சரியாக இந்த சாக் அமைப்புடைய நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், இந்தியா, மாலைதீவு, இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுடைய இடத்தை புவியியல் ரீதியாக நாங்கள் குறிக்கக்கூடிய அளவிலே அறிமுகத்திலே நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இந்த நாடுகளுடைய தலைவர்கள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு பிரச்சினைகளால் மாற்றப்பட்டிருந்தாலும் தற்பொழுது சிலரை நான் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தினேன். இலங்கையுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களும், பாகிஸ்தானிலே ஷஹ்பாஸ் ஷரீஃப் அவர்களும், மாலைதீவிலே முகமது மொய்ஸ், இந்தியாவிலே நரேந்திர சிங் மோடி அவர்களும், பங்களாதேஷிலே முகமது யூனுஸ், ஆப்கானிஸ்தானிலே ஹிபத்துல்லா, இது போன்று இன்று மாற்றப்பட்டுள்ள ஜனாதிபதிகளையும் எங்களுக்கு பார்க்கலாம். அடுத்ததாக இந்த நாட்டுடைய தலைநகரங்களாக இந்தியா புதுடில்லி, இலங்கை ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை, பாகிஸ்தான் இஸ்லாமாபாத், நேபாளம் கட்மண்டு, பூட்டான் திம்பு, பங்களாதேஷ் டாக்கா, மாலைத்தீவு மாலே, ஆப்கானிஸ்தான் காபூல் போன்ற இந்த நாட்டுடைய தலைநகரங்களையும் எங்களுக்கு நாங்கள் அறிந்திருப்பது சிறப்பாகும். அடுத்ததாக மிக முக்கியமான அம்சம் சார்க் தலைமையகம். சார்க் தலைமையகம் நேபாளத்தில் கட்மண்டு நகரிலே காணப்படுகின்றது. இதனை நாங்கள் தேசப்படத்திலும் குறிப்பதற்கு பழகி இருக்க வேண்டும், இந்த சரியாக இந்த இடத்தை. ஏனென்றால் இப்போது சாக்குடைய தலைமையகம் எங்கு என்று கேட்டால் நேபாளத்தில் கட்மண்டு என்ற நேபாளத்துடைய தலைநகரத்திலே தான் காணப்படுகின்றது. அடுத்ததாக அங்கத்துவ நாடுகளுடைய தேசிய கொடியையும் நாங்கள் பார்த்திருக்க வேண்டும். அங்கத்துவம் பெற விரும்பும் நாடுகள், விருப்பம் தெரிவிக்கும் நாடுகள் என்று மியன்மார், சீனா, ஈரான் போன்ற நாடுகளை எங்களுக்கு குறிப்பிடலாம். அடுத்ததாக முக்கியமாக மாணவர்கள் நாங்கள் தெரிந்திருக்க வேண்டிய பகுதி இந்த வலயத்தினுடைய நோக்கங்களும் பணிகளும். இந்த சார்க் அமைப்பு இந்த பிராந்தியத்துடைய எங்களுடைய இந்த பிராந்திய 8 நாடுகளுடைய நோக்கம் அல்லது பணிகள் வாழ்க்கை தரத்தினை உயர்த்துவதும் மூலம் வறுமையை ஒழித்தல், பிராந்தியத்தில் பயங்கரவாத நடவடிக்கையினை ஒழித்தல், மூன்றாவதாக உணவு பாதுகாப்பிற்காக விவசாய மத்திய நிலையங்களை அமைத்தல், வர்த்தக உடன்படிக்கைகளை மேற்கொள்ளல், சுகாதார பிரச்சினைகள் தீர்ப்பதற்கு பொருளாதார ஒத்துழைப்பினை பெற்றுக் கொடுத்தல். எனவே அந்த வகையிலே இந்த அடிப்படையான மிக முக்கியமான நோக்கங்களினூடாகத்தான் இந்த அமைப்பு நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து வந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது உச்சி மாநாடு டாக்காவிலே 1985. இந்த உச்சி மாநாடு துணைப்பொருள் போதைப் பொருள் கடத்தல், பயங்கரவாதம், பெண்களின் பங்களிப்பினை அதிகரித்தல், இந்த சில பிரச்சினைகளை தீர்ப்பதோடு பெண்களின் பங்களிப்பினை அதிகரித்தல் என்ற போன்ற முக்கியமான துணைப்பொருள்களிலே CR Rahman அவர்களுடைய அந்த அவர்களும் சேர்ந்து பங்களாதேஷுடைய டாக்காவிலே தான் இந்த முதலாவது உச்சி மாநாடு நடைபெற்றது. அடுத்ததாக உதாரணமாக சொல்வதென்றால் 18வது சார்க் உச்சி மாநாட்டிலே நேபாளத்தில் கட்மண்டு 2014 எரிசக்தி ஒத்துழைப்பு ஒப்பந்தம் துணைப்பொருளாக காணப்பட்டமை, அங்கத்துவ நாடுகளிடையே போக்குவரத்து இணைப்பை ஏற்படுத்தல்.
19வது சார்க் உச்சி மாநாடு இஸ்லாமாபாத்திலே நடைபெற இருந்தது. ஆனால் 2016இலே இந்தியா கலந்து கொள்ளாதால் இது நடைபெறவில்லை. இந்தியா, பாகிஸ்தான், ஜம்மு காஷ்மீர் பிரச்சினை, தீவிரவாதிகளின் தாக்குதல் போன்ற பல்வேறு காரணங்களால். அன்பின் மாணவர்களே, இந்த நாடுகள் வர்த்தக ரீதியான அந்த உடன்படிக்கையை செய்து கொள்வதற்காக சப்டா, அதாவது 1993 தெற்காசிய நாடுகளின் முன்னுரிமை வர்த்தக ஒப்பந்தம் என்ற அடிப்படையிலே வர்த்தக மேம்பாட்டுக்காக ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டமையும், சஃப்டா அதாவது 2004 தெற்காசிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் போன்ற ஒப்பந்தத்தின் ஊடாக இந்த நாடுகளுக்கு மத்தியிலே வர்த்தக மேம்பாடு, வியாபார கண்காட்சிகள், அதனூடாக சலுகை அடிப்படையிலே வியாபார பொருட்களை பரிமாறுதல், டெக்ஸ் குறைந்த அடிப்படையிலே வியாபார ஏற்றுமதி இறக்குமதி வேலை திட்டங்களை மேற்கொள் போன்ற பல்வேறு விடயங்களை இந்த ஒப்பந்தங்களினூடாக கலந்துரையாடி இந்த நாட்டுகளுக்கு மத்தியிலே ஒரு பொருளாதார மேம்பாடை மேம்படுத்துவதற்கான திட்டங்களாகும். இந்த நாடுகளுக்கு மத்தியிலே குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், சார்க் நாடுகளிலே தொழில்நுட்ப ரீதியாக இந்தியா பெரிய அளவு வளர்ச்சி அடைந்துள்ளதை நாங்கள் பார்க்கிறோம். செய்மதி பெயர் பெற்ற செய்மதிகளை அனுப்பக்கூடிய இஸ்ரோ என்ற அடிப்படையிலே இந்திய நாட்டுடைய அமெரிக்காவுடைய நாசா போன்று இந்தியாவுடைய இஸ்ரோ காணப்படுகின்றது. இந்தியா பிரதமர் நரேந்திர மோடியுடைய வழிகாட்டலிலே இந்த விண்ணியல் ஆய்வு நிலையம், வானிலை அவதானிப்பு போன்ற பல்வேறு சேட்டலைட்டுகளை, ரொக்கெட்டுகளை விண்ணுக்கு அனுப்பக்கூடிய முக்கியமான ஆராய்ச்சிகள் நடைபெறக்கூடிய நிலையமாக இவை காணப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். சாக்குடைய விசேட செயற்பாடுகள் எங்களுக்கு தெரியும். அண்மையிலே கிட்டத்தட்ட ஓரிரு வருடங்களுக்கு முன்பு கோவிட் பிரச்சினை ஏற்பட்ட போது உடனடியாக இந்த சார்க் நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒரு ஜூம் அடிப்படையிலே ஒரு மாநாட்டை நடத்தி அதிலே நன்கொடையாக 21.8 மில்லியன் நிதி சேகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். அந்த வகையிலே இலங்கைக்கு அது ஒரு சாதகமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தியதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்தியா 10 மில்லியனை இதற்காக இட்டு 21.8 மில்லியனை சேகரிக்கப்பட்டு இதனூடாக கொரோனா பிரச்சினைக்கான தீர்வுகள், மருந்து, அதே போன்று வேக்சினேஷனுக்குரிய வேட்பாடுகளை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நாடுகளுடைய சாக் உணவு மத்திய நிலையமாக நிறுவப்பட்ட இடம் டாக்காவிலே 2016 நிறுவப்பட்டுள்ளமை. எனவே நாங்கள் இப்போது சார்க் நாடுகளுடைய நோக்கங்களையும் அந்த நாட்டினுடைய இந்த நாடுகளுக்கு மத்தியிலே காணப்படக்கூடிய வளர்ச்சியான அம்சங்களையும் நாங்கள் கலந்துரையாடினோம். மாணவர்களே, இப்போது மிக முக்கியமான விடயம் என்னென்றால் சாக் நாடுகள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சினைகள். குறிப்பாக நாங்கள் பார்க்கின்றோம், இந்த நாடுகள் எந்த நோக்கத்துக்காக ஒன்று சேர்ந்ததோ அந்த நோக்கத்துக்கு மாற்றமாக சில பிரச்சினைகளை இந்த நாடுகள் எதிர்நோக்கி கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்டுகளுக்கு மத்தியிலே ஒரு சவாலான நிலை, இந்தியா ஒரு மேலாதிக்கம் கொண்ட ஒரு வீட்டோ பவரிலே இருக்கக்கூடிய ஒரு நாடு என்றபடியால் இந்தியாவோடு எந்த நாட்டுக்கும் பேரம் பேச முடியாத அளவுக்கு அந்த நாடு முன்னேறி இருப்பதும் ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்திய நாட்டுடைய அந்த ஆதிக்கம் இன்று நாங்கள் பார்க்கின்றோம், பாகிஸ்தான் நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் உள்ள பிரச்சினைகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று சாதாரணமாக இலங்கை போன்ற நாடும் இந்தியாவோடு பல சிறு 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 முரண்பாடுகள் இருந்தாலும் அந்த நாட்டோடு முரண்பட முடியாத ஒரு நிலையிலே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக இலங்கை சீனாவோடும் தொடர்புபட்டுள்ள நிலையில், இந்தியாவோடும் தொடர்புபட்டுள்ள நிலையில் இரு நாடுகளுக்கு மத்தியிலும் ஒரு ஜியோபொலிட்டிக், ஒரு ஞானதந்திரமான அரசியல் மூலமாகத்தான் சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்தியா இலங்கை, அதே போன்று இந்தியா பாகிஸ்தான், குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பிரச்சினை, அந்த பிரச்சினை தொடர் சேர்ச்சையாக வந்து இன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் யுத்த நடவடிக்கையிலும் ஈடுபட்டு இரு நாடுகளும் பகை நாடுகளாக காணப்படக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். இந்தியாவுடைய உதவிகளை இலங்கை பெற்று பல்வேறு அடிப்படையிலே முன்னேறி இருக்கக்கூடிய நிலையிலும் இந்தியாவுடைய ஆதிக்கத்தை இலங்கை எதிர்கொண்டு தான் வருகின்றது. பங்களாதேஷும் அரசியல் ரீதியான பிரச்சினைக்கு உட்பட்டுள்ளது. இந்த பிராந்தியத்தில் பல்வேறு அரசியல் பிரச்சினைகள் இருப்பதை நாங்கள் பார்த்து வருகின்றோம். வர்த்தக ரீதியான சில நாடுகளுக்கு பாதகமாக அமைந்திருக்கக்கூடிய நிலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இந்த நாடுகளிடையே பொருளாதார பிரச்சினை, எக்கானமிக் கிரைசிஸில் சில நாடுகள் பல்வேறு பிரச்சனைகள் எதிர்கொண்டிருப்பதை, வறுமை பிரச்சினை குறிப்பாக அங்கத்துவ நாடுகளில் காணப்படக்கூடிய உள்ளக போர்கள், இந்த நாடுகளுக்கு மத்தியிலே பயங்கரவாத பிரச்சினை, இலங்கையிலே ஈஸ்டர் தாக்குதல், இந்தியாவிலே குண்டுவெடிப்புகள், பாகிஸ்தானிலே குண்டுவெடிப்புகள் நடைபெறக்கூடிய நிலை, இந்த நிலைகள் பயங்கரவாத பிரச்சினைகளை எங்களுக்கு குறிப்பிடலாம். வறுமை பிரச்சினையை பொறுத்தவரையில் பல்வேறு நாடுகள் வறுமை பிரச்சினை இருந்தாலும் இலங்கை நாட்டினுடைய கல்வி சுகாதார வளர்ச்சியின் காரணமாக வறுமை பிரச்சினையில் குறைவாக காணப்படக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக போதை வஸ்து பிரச்சினை, ஒரு ஆப்கானிஸ்தான் போன்ற நாட்டுடைய போதை வஸ்து உற்பத்தியும் அந்த நாட்டிலே காணப்படுவதும், இந்த நாட்டுகளுக்கு மத்தியிலே ஒரு போதை வஸ்து தொடர்பாடல் ஒரு நெட்வொர்க், ஒரு வலைப்பின்னல் அமைப்பு ஒன்று காணப்படுவதால் எல்லா நாடுகளும், இந்த 8 நாடுகளும் போதை வஸ்து பிரச்சனையை எதிர்நோக்கி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். நாங்கள் பார்த்தோம் பயங்கரவாத பிரச்சினை. அந்த பயங்கரவாத பிரச்சினையின் மும்பை தாக்குதலோ, இலங்கை தற்கொலை தாக்குதல் 2019, மும்பை தாக்குதல் 2008, கராச்சி தாக்குதல் 2007, இவைகள் ஒரு மிக பிரதான ஒரு பிரச்சினை. எனவே அந்த வகையில் இந்த நாடுகள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டு வரக்கூடிய நிலையிலே இலங்கை இந்த நாட்டிலிருந்து, இந்த வலயத்திலிருந்து இலங்கை அடைந்து கொள்ளக்கூடிய பயன்கள் அண்மையிலே நாங்கள் பார்த்தோம். விளையாட்டுத் துறையிலே இலங்கை ஒரு சிறப்பு தேர்ச்சி அல்லது சிறப்படைந்து இருந்ததை நாங்கள் பார்த்தோம். அதிகமான தங்கப் பதக்கங்களை பெற்று இந்தியாவுக்கு அடுத்ததாக காணப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இலங்கையுடைய விளையாட்டுத் துறையிலே மேம்படுவதற்காகவும், இலங்கை பொருளாதார பிரச்சினைகளுக்கு இந்தியா பல்வேறு சந்தர்ப்பங்களிலே கடன் உதவிகளை வழங்கி அதனூடாக இலங்கை வளம் பெறுவதையும், கோவிட் காலத்திலே இலங்கைக்கு உதவி செய்தமையும், எல்லா நாடுகளும் இலங்கையோடு இலங்கைக்கு பரஸ்பரம் உதவி செய்யக்கூடிய அமைப்பை காணப்படுவதும், இந்த நாட்டு மக்கள் கல்வி ரீதியாக இந்தியாவிலே சென்று கற்று அதனூடாக சாக் அமைப்பினூடாக பல சலுகைகளை பெற்றிருப்பதையும், இந்த பிராந்தியத்திலே இலங்கைக்கு இந்த நாடுகளுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த வகையிலே இலங்கை இந்த வலயத்தினூடாக அதிகமான நன்மைகளையும் ஒரு சில பிரச்சினைகளையும் எதிர்கொண்டு இந்த நாட்டுக்கு பல்வேறு பயனுள்ள ஒரு அமைப்பாக சாக் அமைப்பு காணப்படுகின்றது. எனவே அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த பிராந்தியம் தொடர்பான ஒரு மேலோட்டமான அறிமுகத்தை பெற்றிருப்பது அவசியமாகும். அந்த வகையிலே இந்த விடயங்கள் பயனுள்ளதாக அமையும் என எதிர்பார்த்து முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.